அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க.
நான் உங்கள் சுந்தரபாண்டியன் பேசுகிறேன். இப்போ நம்ம நாட்டு காய்கறிகள், நாட்டு விதைகள் இன்றைக்கி எல்லாமே இது வந்து ஏதோ ஒரு காரணத்தினால, வணிகமோ இல்லை ஏதோ ஒரு காரணங்களால இது முற்றிலும் குறைஞ்சிக்கிட்டே வருது. நாட்டு காய்கறிகள், நாட்டு காய்கறி, நாட்டு விதைகள், நாட்டு மாடு, நாட்டு மனிதர்கள், இது எல்லாமே இன்றைக்கி எல்லாமே இனக்கலப்பு மற்ற காரணங்களால் இப்படி ஆகிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நாட்டு காய்கறி விதைகளை பற்றி சொல்கிறேன். ரெண்டு விதைகள் இருக்குங்க. அது என்னங்க நாட்டு காய்கறி, மற்றதெல்லாம் என்ன காய்கறி இல்லையா? நிச்சயமாக அதெல்லாம் காய்கறி கிடையாதுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சொரக்காயை நாம் சொல்கிறோம், கால் வீக்கம் இருக்குது, கால் பெருசாக வீங்கிருக்கு, சொரக்காய் ஜூஸ் எடுத்து கொடுங்க, அதை அப்படி சாப்பிடுங்க, அப்படின்னா சொரக்காய் கூட்டு வச்சு சாப்பிடுங்க, உடம்புல இருக்க அந்த யூரியான்னு சொல்லக்கூடிய அந்த உப்பை குறைக்குன்னு சொல்கிறோம். சரி, ஒருத்தர் வந்து சொரக்காயை வாங்கிட்டு போகிறாரு, வாங்கிட்டு போய் கூட்டு வச்சு சாப்பிட்றாரு, இல்லை அதுலேருந்து ஜூஸ் எடுத்து சாப்பிட்றாரு. ஆனால் கால் வீக்கம் குறையலைங்க, யூரியாவோட அளவு குறையல ரத்தத்தில். நம்ம கிராமத்தில் சொல்லுவாங்க, சொரக்காவில் என்னடா உப்பு இல்லைன்னு சொல்லுவாங்க. சொரக்காவில் ஒன்றும் இல்லை, சொரக்காவில் உப்பு இல்லையா? என்ன மனாய் பேசுனீங்க, என்னடா கதை, சொரக்காவில் உப்பு இல்லைன்னு சொன்னான். அது விஷயம் இல்லைங்க, அதில் கருத்து இருக்குது. சொரக்காய் சாப்பிட்டா உடம்புல இருக்க யூரியான்னு சொல்லக்கூடிய அந்த உப்பை கிரியாட்டின் பார்க்குறாங்கல்ல, சிறுநீரக கோளாறு உள்ளவங்களுக்கு இந்த பிரச்சனை வருது, கிரியாட்டினும் யூரியா லெவலில் அதிகரிக்குது. இதுக்கு சொரக்காய் நம்ம சாப்பிட்டோம்னா 100% சொரக்காய் வந்து அந்த உடம்புல இருக்க பிளட்டில் இருக்கக்கூடிய யூரியாவையும் கிரியாட்டின் அளவையும் குறைக்குது. இன்றைக்கி அந்த சொரக்காயை நம்ம சொல்கிறோம் மருத்துவத்துக்காக நீங்கள் போய் பயன்படுத்திங்கன்னு. இன்றைக்கி சொரக்காயை போய் வாங்க போனாங்கன்னா ஹைப்ரிட் சொரக்காய் தான் இருக்குது. அவங்களுக்கு ஹைப்ரிட்னா என்னன்னு தெரியாது. சொரக்கான்னு கொடுத்தாங்க, நீளமாக இருக்குங்க. நீங்கள் சின்ன வயசில் பார்த்துருப்பீங்க, சொரக்கானா இந்த வடிவம்னு ஒன்று இருக்குல்ல, எல்லா வடிவத்துலேயும் கொண்டு வருவாங்க. நீளமாக கொண்டு வருவாங்க, பெருசாக கொண்டு வருவாங்க, இந்த மாதிரி வேறு வேறு வடிவங்களில் கொண்டு வருவாங்க. இந்த சொரக்காயை, இந்த நாட்டு சொரக்காயை வாங்கிட்டு போய் அவங்க அந்த மருத்துவத்துக்காக அதை பயன்படுத்தும் போது அந்த ரிசல்ட் கொடுக்கறதில்ல, உடம்புல அந்த யூரியாவையோ கிரியாட்டினோட அளவை குறைக்கிறது கிடையாது. அப்போ என்ன சொல்கிறாங்க, சித்த மருத்துவம் போய் இந்த காய்கறி மூலியமாலாம் இந்த நோயை சரி பண்ண முடியாது அப்படின்ற ஒரு பொய்யான ஒரு மாயையை உருவாக்குறாங்க. இப்போ அதுக்கு ஒரு மாற்று வழி சொல்கிறேங்க. நீங்கள் முதல்ல இந்த அறிவியலை தெரிஞ்சுக்கணும். ஹைப்ரிடுன்னு ஒன்று இருக்குங்க. நம்ம முன்னோர்கள் வந்து பசுமை புரட்சி அந்த மாதிரி காரணங்களால் உணவு பற்றாக்குறை இருக்குது, அதை சரிப்படுத்தணுன்றதுக்காக ஒட்டு ரகங்களை கொண்டு வந்தாங்க. ஒட்டு ரகங்களில் அதிகப்படியான பிரச்சனை இல்லை, ஆனாலும் அதுவும் பிரச்சனை தான். இன்றைக்கி நான் இது என்னோடய சொந்த அறிவில் சொல்லிடுங்க, உலகம் முழுக்க இயற்கை சார்ந்த வல்லுநர்கள் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு ஒரு இதை பாருங்க, இன்றைக்கி நம்மகிட்ட இருக்கிற விஞ்ஞானம் எப்பேற்பட்ட விஞ்ஞானம் தெரியுங்களா? ஒரு சாதாரண ஒரு களை இருக்கு இல்லைங்க, இந்த கோரைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கோரையை கூட அழிக்க முடியாத ஒரு விஞ்ஞானத்தை தான் நம்ம வச்சுருக்கிறோம். வருஷம் முழுக்க என்ன பண்ணுறோம், டிராக்டரை ஓட்டி அந்த கோரையை அழிக்க பார்க்குறோம், கோரை அழிய மாட்டுது. களைக்கொல்லி அடிக்கிறோம், களைக்கொல்லி அடிச்சும் பார்க்குறோம், அந்த கோரை அழிய மாட்டுது.
பொம்பளை ஜனங்களை விட்டு அந்த கோரையெல்லாம் பிடுங்க சொல்கிறோம், பிடுங்கி வரப்பில் போடுறாங்க. அப்போவும் அறிய மாட்டுது. நிலத்தை கொளுத்தி பார்க்குறோம் சுத்தமாக, அப்போ கூட அந்த கோரையை அழிக்க முடியலிங்க. ஏங்க கோரையை அழிக்க முடியல? ஒரு பில்லை கூட அழிக்க முடியாத அளவுக்கு ஒரு வலுவாக இருக்குது. என்ன காரணம் பாருங்க, பில்லு தோன்றி பல லட்சம் ஆண்டுகள் ஆகுது. பல லட்சம் ஆண்டுகள். இப்போ இவர் பரிணாம வளர்ச்சியை சொல்கிறாருல மாணிக்க வாசகர், புல்லாய் பூடாய் பல்விருகமாய் பாம்பாய் தேவராய் இப்படின்னு பரிணாம வளர்ச்சியை டார்வின் சொல்கிற மாதிரி சொல்கிறாரு. முதல்ல தோன்றுனது பூமியில் பில்லு தாங்க. அதனால தான் அருகம்புல்லுக்கு, அருகம்புல் இருக்கு இல்லைங்களா, அருகம்புல்லுக்கு பேர் அகரம்புல்லுன்னு தான் பேர். அகரம்புல் முதல்ல ஆ அப்படின்ற வார்த்தை அகரம்னா முதன்மை, முதல்ல தோன்றியது. அப்போ பில்லு தாங்க முதல்ல தோன்றியது. அந்த பில்லை வந்து அழிக்க முடியல. இன்றைக்கி எவ்வளோ நீங்கள் எவ்வளோ தான் பூச்சிக்கொல்லி மருந்துகளோ இல்லை மற்ற எதோ களைக்கொல்லி எது அடித்தாலும் ஒரு பில்லை கூட உங்களால் அழிக்க முடியாத அளவுக்கு தான் விஞ்ஞானத்தை நீங்கள் வச்சுருக்கீங்க. ஏன் அழிக்க முடியல தெரியுங்களா? அது தோன்றி பல லட்சம் ஆண்டுகளாகுது. அப்படி பல லட்சம் ஆண்டுகள் ஆகும்போது அது கடுமையான வறட்சியை சந்திச்சிருக்கும், கடுமையான புயலை சந்திச்சிருக்கும், கடுமையான மழையை சந்திச்சிருக்கும். அப்போ அதனுடைய ஜீனில் அதுக்கான எதிர்ப்பு ஃபார்முலாவை உடம்பு எழுதி வச்சுக்கும் ஜெனட்டிக்காக. அதோடைய ஜீனில் இப்போ வெயிலை எப்படி தாங்கிறது, மழையை எப்படி தாங்கிறது அப்படின்றதுக்கான எதிர்ப்பு ஃபார்முலா ஜீன் கோடுன்னு சொல்கிறாங்க, ஜெனட்டிக் கோட்ஸ், அதில் எழுதி வச்சுக்குதுங்க அந்த ஒரு பில்லு. இப்படி பல லட்சம் ஆண்டுகளாக பல பேரை அது பார்த்துருச்சு. கடுமையான வெப்பம், புயல், பூகம்பம், சுனாமி எல்லாத்தையும் பார்த்துருச்சிங்க. அதனால தான் உங்களுடைய மருந்துகளால் அந்த பில்லை அழிக்க முடியாத ஒரு விஞ்ஞானத்தை நம்ம வச்சுருக்கிறோம். ஏன் தெரியுங்களா? அது நாட்டு ரகம், அது தோன்றி பல லட்சம் ஆண்டுகளாகுது. அதை மாதிரி நாட்டு ரகங்கள் எல்லாமே நீங்கள் பார்க்குற பீர்க்கங்காய், சுரக்காய், புடலங்காய், பரங்கிக்காய், இது எல்லாமே தோன்றி பல லட்சம் ஆண்டுகளுங்க. அதுதான் இந்த பூமியில் தோன்றின பல லட்சம் ஆண்டுகளாக உருவாகின ஒரு உயிரினம். அதை மனிதன் என்ன பண்ணுறான், தன்னுடைய சுயலாபத்திற்காகவும் வணிகத்திற்காகவும் அதை ஜெனட்டிக் மாடுலேஷன், மரபணு மாற்றம் செய்யப்பட்ட காய்கறிகளாக உருவாக்குறாங்க. என்ன கலரில் வேணும்? குடமிளகாவா பச்சை கலரில் தானே இருக்கும், மஞ்சள் கலரில் நாங்கள் தரோம். சிகப்பாக தானே, சிகப்பாக இருக்குமா, நீல கலரில் வேணுமா, என்ன கலரில் வேணுமோ அந்த கலரை போடுறது. அப்புறம் மிளகாய் என்ன பண்ணுறதுங்க, இருக்கிறதுல பெரிய வடிவமாக. பரங்கிக்காய் இவ்வளோ தான் இருக்கா, நாங்கள் இன்னும் பெருசாக உருவாக்கி காட்டுறோம். எல்லாத்தையும் பெருசு பெருசாக உருவாக்குவாங்க. பெருசாக இருக்கிறது இல்லைன்னா சின்னதாக உருவாக்கி காட்டுவாங்க. இதுக்கு பேர் மனிதன் தன்னுடைய செயற்கையான அந்த அறிவியலை, இயற்கை சார்ந்த அறிவியல் இல்லைங்க, இந்த செயற்கை அறிவியலை கொண்டு நிறைய காய்கறிகள் உற்பத்தி பண்ணுறான். யாராவது வந்து உங்கள்கிட்ட சொல்லுவாங்க, ஒரு ஏக்கருக்கு தக்காளி விளைவிக்கணுமா 10 கிராம் போதுங்க, நீங்கள் நிலம் பூரா நீங்கள் விவசாயம் பண்ணலாம் அப்படின்லாம் வருவாங்க. இந்த நாட்டுக்காரி ரவுண்டு இந்த ஹைப்ரிடு ஜிஎம்னு சொல்ல மாட்டாங்க.
அந்த மாதிரி விதைகள்லாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாங்க. காய் வந்து பெருசு பெருசாக வருங்க. வழக்கமாக இது பாருங்க, பீர்க்கங்காய், இது பீர்க்கங்காய் பார்த்துறீங்க, இதுதாங்க இதோட ஒரிஜினல் வடிவம். இப்போ பீர்க்கங்காய் நீங்கள் நவீனத்தில் இப்போ எவ்வளோ பெருசு பார்த்துட்றீங்க? என் கை நீளத்துக்கு இருக்குது பீர்க்கங்காய். புடலங்காய் தாங்க அப்படி இருக்கும். பீக்கங்காவை அந்த புடலங்காய் வடிவத்துக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க, புரிஞ்சுங்க. அந்த மாதிரி நீளமாக இருக்குது. தன்னுடைய ஒரிஜினல் வடிவத்திலேருந்து மாற்றுறது, அதோடைய வடிவத்தை மாற்றி அந்த உணவுகளை சாப்பிட்டா நிச்சயமாக மருத்துவ குணம் இருக்காது. ஒன்று, தக்காளியில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதில் தவளையோட திசுக்களை சேர்த்துருக்குறாங்க. அனிமல் திசுவையும், அதாவது மிருகத்தினுடைய திசுவையும் தாவர திசுவையும் ஒன்றா சேர்த்துருக்குறாங்க. ஏன்னா தக்காளி கெட்டு போகக்கூடாதான், எத்தனை வருஷம் ஆனாலும் அதை அழியக்கூடாதான், அப்படி ஒரு உடையக்கூடாதான். முன்னாடிலாம் காய்கறி வாங்கினா தக்காளி எதில் கொடுப்பாங்க? தனியாக ஒரு பையில் போட்டு கொடுத்தாங்க. இப்போ தக்காளி நீங்கள் எந்த காய்கறி வேணாலும் போட்டு வரலாம், உடையாதுங்க. உடையாத தக்காளிலாம் கண்டுபிடிச்சிட்டு வராங்க. அப்போ நாட்டு காய்கறிகளை நம்ம பயன்படுத்தணும், நாட்டு காய்கறி விதைகளை பயன்படுத்தணும். நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி மருத்துவ குணத்தில் வேணும்னா நாட்டு விதைகளை தேடி எங்கன்னு கண்டுபிடிங்க. நிறைய இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க இந்த நாட்டு காய்கறியில் விதைகளை பாதுகாக்கக்கூடிய அமைப்புகள்லாம் நிறைய இருக்குது. நம்ம குறிப்பிட்டு சொல்லணும்னா திருச்சியில் முசிறி லோகநாதன், சீர்காழி நலம், இந்த மாதிரி நிறைய அறக்கட்டளைகள் மூலியமாகவும், அதே மாதிரி நெல் ஜெயராமன் அவங்களுடைய அமைப்பு, கிரியேட் அமைப்பு, இப்படி விழுப்புரத்தில் பாண்டியன், விழுப்புரம் பகுதியில் இருக்க பாண்டியன் ஒருத்தர் நாட்டு காய்கறிகள் விதைகளை பாதுகாக்கிறாரு. திருவண்ணாமலை அந்த போலூர் பகுதியில் சிவராஜ் என்ற ஒருத்தர் இந்த மாதிரி நாட்டு காய்கறிகளை இன்றைக்கி இளைஞர்கள் பெருவாரியாக இந்த நாட்டு காய்கறிகளை பயன்படுத்துகிறாங்க. நாட்டு காய்கறிகளை பயன்படுத்துனீங்கன்னா தான் உங்களுக்கான நோய்க்கான முழு மருந்து அதில் கிடைக்குங்க. இந்த சுரக்காயை பற்றி ஒரு தகவல் உங்களுக்கு சொல்கிறேன். இது சுரக்குடுவையை பார்த்துருப்பீங்க. திருநெல்வேலி பகுதியில் சுரக்குடுவை என்ன பண்ணுவாங்கன்னா, நீச்சல் கற்றுக்கிறதுக்கு பெரிய பெரிய கிணறாக இருக்கும். இந்த திருநெல்வேலி அந்த தெற்கத்திய சீமையெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய கிணறாக இருக்கும். பசங்களை என்ன பண்ணுவாங்க, அந்த அருணா கயிறில் ரெண்டு சுரக்குடுவையை கட்டி விட்டு கிணத்துல தள்ளி விடுவாங்க. அதுதாங்க இயற்கையான வாட்டர் ஜாக்கெட், மிதவை. இயற்கையாக நீங்கள் தண்ணியில் மிதக்கக்கூடிய மிதவை அந்த சுரக்குடுவை. தேன் வச்சுப்பாங்க. தேன் எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த சுரக்குடுவையில் வச்சிங்கன்னா தேன் வந்து கெட்டு போகாது, தேன் வந்து புளிப்பு ஏறாது. சுரக்குடுவையில் தேன் வச்சிங்கன்னா கெட்டு போகாது. சித்த வைத்தியர்கள் மருந்து தயார் பண்ணுவாங்க, சுரக்குடுவை மருந்து தயார் பண்ணுவாங்க. லேகியம், பாஷாணம், பற்பம், செந்தூரம், இதெல்லாம் எத்தனை வருஷம் நீங்கள் அதுக்குள்ளே வச்சதுனாலும் அந்த மருந்து முறிஞ்சு போகாது. இயற்கையான ப்ரிசர்வேட்டிவ்ஸ். இன்றைக்கி ரசாயனத்தை கெமிக்கலை போட்டு தாங்க ஒரு பொருளை பதப்படுத்துகிறோம். ஆனால் சுரக்குடுவை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பதனி, இந்த கல் இருக்கக்கூடிய நாடார்கள் பயன்பெறுமானே முன்னாடி பார்த்தீங்கன்னா இடுப்பில் அந்த சுரக்குடுவையை கட்டிட்டு மரம் ஏறுவாங்க. ஏன் ஏறினாங்க அந்த சுரக்குடுவையை கட்டிட்டு? பதனி இறக்கி அதுக்குள்ளே வச்சுருந்தீங்கன்னா 3 மணி நேரம், 4 மணி நேரம், எத்தனை மணி நேரம் வச்சுருந்தாலும் அது புளிப்பேறாது, கல்லாக மாறாது சுரக்குடுவையில். அப்போ பாருங்கள், இயற்கையான ஒரு வடிவத்தில் இருக்கக்கூடிய அந்த பாத்திரம் சுரக்குடுவைன்றது இயற்கையான வடிவம். ஒரு வாட்டர் பாட்டில் மாதிரி இருக்குது, மிதவையாக இருக்குது. அந்த நாட்டுக்காயில் சாப்பிடும்போது உடம்புல இருக்க யூரியா கிரியாட்டினை குறைக்குது அந்த சுரக்குடுவை.
இவ்வளோ நன்மை உள்ள ஒரு இன்றைக்கி நீங்கள் நான் இந்த ஹைப்ரிட் சுரக்காயை வாங்கி பாருங்கள், உடஞ்சி போயிடுங்க. இந்த சுரக்காயை நீங்கள் அதை தட்டி காட்டுறேன், அவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். அப்போ சுரக்குடுவையில் ஏராளமான நன்மைகள் இருக்குது. இனிமேலுக்கு நம்ம பாத்திரங்கள் இன்றைக்கி பிளாஸ்டிக் பாட்டிலை ஒழிக்கணும்னு நம்ம அரசாங்கமும் மற்ற எல்லாமே பேசிகிட்டு இருக்கோம். ஒரு 4 பேருக்கு நாட்டு சுரக்காய் விதையை கொடுங்க. வாட்டர் பாட்டில் தேவையில்லைங்க, பிளாஸ்டிக் பாட்டிலே தேவையில்லைங்க. இந்த சுரக்காய் குடுவை போதும், பிளாஸ்டிக் பாட்டிலே ஒழிச்சிடலாம். ஒரு வீட்டுக்கு ஒரு 4 சுரக்காய் விதையை கொடுத்துருங்க, நாட்டு சுரக்காய் விதையை. இயற்கையான இறைவன் கொடுத்த பாத்திரங்க அது சுரக்குடுவை. ஆடி மாதத்தில் போட்டிங்கன்னா உடையாந்துரும், காய் பறிச்சிக்கலாம், மற்றவங்களும் கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிட்லாம். பாட்டில் கிடச்சிருங்க நமக்கு இயற்கையான பாத்திரங்கள்னு. அப்போ சுரக்காயில் ஏராளமான நன்மைகள் இருக்குது. நாட்டு காய்கறிகளில் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இன்றைக்கி கத்திரிக்காயில் நிறைய வந்திருக்கு. பீட்டி கத்திரிக்காய், பீட்டி காட்டன், அந்த மாதிரி பீட்டின்னு சொல்கிறது மரபணு மாற்றம் செய்யப்பட்ட கத்திரிக்காய் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க இவங்க. எதுவுமே சொல்கிறது கிடையாதுங்க, மறைச்சி தான் செய்கிறாங்க. நாம் என்ன பண்ணணும், அதை உணர்ந்துக்கணும். கத்திரிக்காய்னா இதோட வடிவம் இதுதான், ஏன் இந்த கத்திரிக்காய் இவ்வளோ நீளமாக இருக்குது, ஏன் இதோடைய வடிவம் இந்த கலரில் இருக்குது அப்படின்றத நான் ஒன்று ஒன்று பகுதியில் பாருங்கள். சேலத்தில் அந்த பகுதியில் இருக்க கத்திரிக்காய்க்கு ஒரு தனி சுவை இருந்தது. முள்ளு கத்திரி, பூனைத்தலை கத்திரி, இப்படி நிறைய வகைகள் இருந்தது கத்திரியில். இன்றைக்கி அந்த நாட்டு காய்கறிகளை மீட்டு உருவாக்கம் செய்யணும். எதில் எந்த காய்கறியில் விதை இல்லையோ, இந்த தகவல் முக்கியமான தகவல், விதை இல்லாத சீட்லெஸ் பேரிச்சை, சீட்லெஸ் திராட்சை, விதை இல்லாத உணவை நம்ம சாப்பிடக்கூடாதுங்க. எந்த பழங்கள்லையோ காய்கறிகளோ எது விதை இல்லையோ, அரிஞ்சு பார்த்தா எதில் விதை இல்லையோ அதை சாப்பிட்டோம்னா, விதை இல்லாத உணவை சாப்பிட்டோம்னா நம்மளுடைய விதையில் உயிரணுக்கள் உருவாகாது. 3 ஜெனரேஷனுக்கு அப்புறம் மலட்டுத்தன்மையை அடைஞ்சிருவோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ விதை நெல் இன்றைக்கி வந்துட்டுருக்கு, பிபிடி அது அந்த பேரில் என்னெல்லாம் பேரில் வந்திருக்கு இல்லைங்களா? சர்டிஃபிகேட் நெல்லுன்னு நம்ம சொல்கிறோம். அந்த சர்டிஃபிகேட் நெல்லுன்னு சொல்லக்கூடிய விதை நெல்லேருந்து நீங்கள் விதை நெல் எடுக்க முடியுமா? முன்னாடிலாம் விவசாயி தான் அறுவடை செஞ்சார்னா விதை நெல் அவருடைய நிலத்தில் அவர் கிடச்சிது. இன்றைக்கி அப்படி கிடைக்கல. இன்றைக்கி விதை நெல் எங்கெங்கே வாங்கணும்? ஒரு குறிப்பிட்ட நபர்கிட்ட தான் நம்ம போய் வாங்கணும். அந்த விதையிலேருந்து திரும்ப நீங்கள் விதையை உருவாக்க முடியாது. ஏன்னா அதெல்லாம் காயடிக்கப்பட்ட விதை. காயடித்த விதைகளை, விதை இல்லாத உணவு காய்கறிகளை சாப்பிட்டோம்னா அடுத்த ஜெனரேஷன் மலட்டுத்தன்மையை அடைஞ்சிருவாங்க. அதனால் எதில் விதை இல்லையோ அதை சாப்பிட வேண்டாம். நன்றி.